ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம எஸ்டேட்டில் ரெயின்போ வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். மல்லா ஓடி வந்து கூப்பிட்டான், அத்தை வாங்க ரெயின்போ வந்திருக்குது பார்க்கலான்னு. போனால் பிரைட் கலராக ரொம்ப அழகாக இருந்தது. இது எப்போவுமே மழை நின்னதுக்கப்புறம் ரெயின்போ வரும். அது எப்படின்னா அந்த மேகத்தில் இருக்கிற சின்ன சின்ன மழை துளி வந்து அந்த சன்னோட பட்டு, சன்லைட்டோட பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அந்த செவன் கலர்ஸ் தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது. டபுள் லைன் தெரிஞ்சுது. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மழையும் கொஞ்சம் தூரிச்சு. அதுக்கப்புறம் மழை நின்றுச்சு. மழை நின்னதுக்கப்புறம் ரெயின்போ அப்படியே மறைஞ்சி போச்சு. அதனால் இந்த வீடியோ எடுத்து போடலாமே, நிறைய பேர் ரெயின்போ பார்த்து ரொம்ப நாள் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் சன்செட் ஆயிடுச்சு. எப்போவுமே சன்னுக்கு ஆப்போசிட் சைடில் தான் ரெயின்போ வரும். இப்போ வந்து சன்செட் ஆகுறதுக்கு அந்த பக்கம் தான் ரெயின்போ வந்துச்சு.